ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது என்னன்னு பார்க்குறீங்களா? இதோட நேம் வந்து வேம்பாலப்பட்டை. இந்த வேம்பாலப்பட்டையில் வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. என்னென்னு பார்க்கலாம். இது முடி வளர்ச்சிக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நரைமுடிக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நரைமுடி இருக்கிறதெல்லாம் பிளாக்காக மாறும் தேய்ச்சிக்கிட்டே வந்தோம்னா. இதோட எண்ணெய் வந்து ரெட் கலரில் இருக்கும். இந்த எண்ணெயை வந்து நம்ம எப்படி பண்ணணும்னா, ஒரு பாத்திரத்தில் வந்து இந்த எண் தேங்காய் எண்ணெயை ஊற்றி அதில் இந்த பட்டையை போட்டு ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக ஊற வைக்கணும். ஊற வச்சுட்டு நெக்ஸ்ட்டு டே மார்னிங் பார்த்திங்கன்னா இந்த எண்ணெய் வந்து ரெட் கலரில் இருக்கும். இந்த எண்ணெயை டெய்லி நம்ம தேய்ச்சிட்டே வந்தோம்னா நம்மளுக்கு முடி வந்து நல்லா நீண்டு வளரும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.